Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் success your dream with wonderful way அப்படின்றதுக்கான ஒரு ஃபைவ் ஈஸியான ட்ரிக்ஸஸ் தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி தோல்வி ரெண்டுமே ஃபிஃப்டி அண்ட் ஃபிஃப்டி தாங்க. ஸோ நம்மளோட ஒரு வாழ்க்கையில் வந்து வெற்றியை நோக்கி தான், ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் நோக்கி தான் எல்லாரும் போய்கிட்டு இருப்போம். ஸோ அதுக்கான ஒரு மோட்டிவேஷ்னல் டிப்ஸ் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி டே மதுரைக்கு போன வீடியோ தான் இந்த இதில் இருக்குது. நான் சக்ஸஸ் you வேக்கான five tricks and tips சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீயிங் ஆன் டைம். நேரம் தவறாமைன்றது நம்ம வாழ்க்கையில் சிறுசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் தேவையான ஒன்று தாங்க. லைஃப் வந்து ஒரு பங்க்சுவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த பங்க்சுவாலிட்டி டைம்ன்றது முக்கியம். அது படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், நம்ம ஒரு வேலைக்கோ ஒரு படிப்போ ஆன் டைமில் செய்யணும். காலையில் நான் ஃபைவ் ஓ கிளாக் படிப்பேன் அப்படின்னா ஃபைவ் ஓ கிளாக் இந்த டைம் இந்த வேலையை நான் செய்வேன்னா அதை நம்ம ஒரு ரொட்டீனாக கொண்டு போகணும். Second thing, doing work little extra. நம்ம அச்சீவ்மெண்ட்ஸ்க்காக நம்ம ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருப்போம் இல்லைங்களா? அது படிக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அந்த உழைப்பை வந்து நம்ம இன்னும் அந்த அச்சீவ்மெண்ட்ஸ்க்காக நம்ம நெருங்கி போகணுன்னா அந்த உழைப்பை வந்து கண்டிப்பாக நம்ம எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க்கோட கொண்டு போகையில் நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்ஸை ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். Third thing, positive mind set. நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ நம்ம எந்த ஒரு திங்கையும் வந்து பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட பார்க்க போகையில் அது இமயமலையாகவே இருந்தாலும் ஒரு சின்ன கல்லாக தாங்க நம்ம கண்ணில் தெரியும். ஸோ நீங்கள் வந்து பாசிட்டிவ் மைண்ட் செட் இருந்தீங்கன்னா நம்மளோட வெற்றியை வந்து ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். Fourth one, learning power. Learning பவருன்றது நம்மளுக்கு பிறந்த குழந்தையில இருந்து நம்ம முதியவர்கள் ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து லேர்னிங் பவருன்றது வேணும். லேர்னிங் பவருன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயந்தான். நம்ம எதுக்க இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்றதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ அவங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நின்று நம்ம யோசிக்கணும். நான் சொல்கிறது கரெக்டு, எப்பயும் அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இருக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்ல வராங்க அவங்க லெவலில் இருந்து நம்ம ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். Third one, good body language. உடல் கம்பீரம், உடல் வலிமைன்றது ரொம்ப நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்களா? ஸோ நம்ம ஃபிசிக்கலி ரொம்பவே ஒரு சக்ஸஸிவான பர்சனாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஈஸியாக நம்மளோட சக்ஸஸ்ஃபுல் வேவை வந்து நம்ம அடைய முடியும். ஸோ வந்து நீங்கள் மென்டல் ஹெல்த்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே இது ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். Did like yoga பண்ணுறது இந்த மாதிரிக்க ஒரு மார்னிங் டைமில் செய்யும் போது நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த் ரொம்ப சூப்பராகவே நம்ம மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய வெற்றியை வந்து கண்டிப்பாக ஈஸியான முறையில் உங்கள் கையில் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். ஸோ வந்து நம்மளோட ஹோப் வந்துட்டு என்றைக்குமே நம்ம லூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஹோப் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கையில் இருக்கிற நம்ம ஒரு பொக்கிஷம் மாதிரி. ஸோ அதை ஒண்டர்ஃபுல் வேல வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு போகிறதுல தான் இருக்குது.
ஸோ இந்த வீடியோ இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு மெஹந்தி டே அப்படின்னு சொல்லிட்டு மதுரை சிம்மக்கல்ல இருக்கிற ஒரு கிளைண்ட்டை அட்டன் பண்ணுறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். இவங்க வந்து மெஹந்தி வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட எல்போ லென்த் டிசைன் போட்டாச்சு. இவங்க நீங்கள் போடுற டிசைன் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து ஃபிகர் ட்ராயிங் வேணாம், ஃபுல்லி ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸாக இருந்தால் போதும்னு எங்ககிட்ட சொல்லியிருந்ததுனால அவங்க கேட்டது மாதிரி நாங்கள் ப்ரெசன்டேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ என்னுடைய மெஹந்தி ஜேர்னி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டார்டிங் வந்துட்டு ரொம்ப சின்ன ஒரு ஒரு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. நாங்கள் ஸ்டார்டிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு டிசைன்ஸ் வந்துட்டு ஒர்க் வந்து பண்ண மாட்டோம். இப்போ போக போக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண, அதுவும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கிது அப்படிதுன்னா நாங்கள் அந்த டிசைன்ஸை பற்றி நிறையா வந்து ஒரு கான்வர்சேஷன் எங்களுக்குள்ளேயே போயிட்டுருக்கும். என்னோடய கரெக்ஷன்ஸ் வந்து எங்கள் ஃப்ரெண்டு சொல்லும், என் ஃப்ரெண்டோட கரெக்ஷன்ஸ் வந்து நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் டைம் இந்த தப்பு இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு கிளைண்ட்டையும் நாங்கள் மீட் பண்ணல ஒரு புது விஷயம் கற்றுட்டு தான் இருக்கோம். Thank you for வாட்சிங்.